நான் ஏற்கனவே வந்து தேர்தல் பத்திர விவகாரத்தில் மோடிக்கு எதிராக புகார் கொடுத்தேன். இதற்கும் நான் வந்து புகார் வந்து அனுப்புவேன். நிச்சயமாக புகார் அனுப்பி உரிய நடவடிக்கை, சட்ட ரீதியான வேலையை வந்து செய்வோம். அப்பட்டமாக மோடி பேசுனது வந்து குற்றம். இந்த சூழ்நிலையில் எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கலைன்னா உச்சநீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சாங்கன்னா தேர்தல் ஆணையர்கள் 3 பேரையும் வந்து செலக்ட் பண்ணி நியமிச்சதே மோடி. இப்போ எஜமான விசுவாசம் அப்படின்ற முறையில் தேர்தல் ஆணையம் செயல்படுறது, அது இவ்வளவு பேசின பிறகு செயல்படுறது வந்து அதிர்ச்சியாக வந்து இருக்குது. இதே இது ஏதாவது ஒரு இஸ்லாமிய அமைப்புகளோ கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் இது போல் வந்து பேசியிருந்தாங்கன்னா இந்நேரம் என்ன ஆயிருக்குங்க? PTR கூட அதை வந்து போட்டிருக்காரு. ஆனால் அப்படி நடக்குமான்னு தெரியல. PTR போட்டிருக்காரு, ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு போட்டார்.
இரங்கல்ன்ற அளவுக்கு அவருக்கு விமர்சனம் பண்ணிருக்காங்க. அது அந்த அளவுக்கு கடுமையான விமர்சனம் இல்லையா?
ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுட்டாங்க. தேர்தல் கமிஷனை தேர்தல் இதை விட கடுமையாக விமர்சனம் யாராலும் பண்ண முடியுமா சொல்லுங்க?
இல்ல, அது கடுமையான விமர்சனம் இல்லையா? அதானே.
அப்போ வந்து தேர்தல் கமிஷன் வந்து செத்து சவக்குழியில் இருக்குது அப்படின்றத வந்து சொல்லிட்டார் அவர். மோடி நேரடியாக மதத்தின் அடிப்படையில் ஓட்டு கேட்கிறார், மதத்தின் அடிப்படையில் பிரிவினையை தூண்டுறாரு. இப்போ ஐபிசியில் குற்றம், தேர்தல் விதிமுறையில் மீறல் குற்றம், அதே போல் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் அதுலேயும் வந்து குற்றம். இதுக்காக அவரை வந்து டீபார் பண்ண முடியும். எலெக்ஷனில் நிற்காமையே எலெக்ஷன் கமிஷன் வந்து அவரை டீபார் பண்ண முடியும். முதல்ல ஒரு பொய்யை சொல்கிறாரு, அவங்க வந்து ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு. இன்னொன்று முஸ்லீம்னு அடையாளம் காட்டுறாரு. உங்கள் சொத்தை எடுத்துன்னு அங்கே கூடியிருக்க இந்துக்கள்கிட்ட உங்கள் சொத்தை அவங்களுக்கு காங்கிரஸ் எடுத்து கொடுக்க போகுது அப்படின்னா இரு பிரிவினரிடையே.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா முழுக்க 2024 தேர்தலில் வட இந்தியாவில் இப்போ மோடி அவர்களோட பேசக்கூடிய பேச்சுங்கிறது நாளுக்கு நாள் சர்ச்சையாகி கொண்டு இருக்கிறது. குறிப்பாக அவர் ஒரு மேடையில் என்ன பேசுறாருன்னா, முஸ்லிம்களுக்கு சொத்துக்களை அபகரித்து இந்துக்களின் சொத்துக்களை அபகரித்து கொடுத்து விடுவார்கள், அதிகமாக பிள்ளை வரக்கூடியவர்கள் முஸ்லீம்கள் அப்படியான ஒரு சர்ச்சையுடைய கருத்தை பதிவு இருக்கார். நாடு முழுக்க கண்டனம் இருந்திருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
அதாவது ராஜஸ்தானில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பலாயிரம் பேர் கூடியிருக்கிறாங்க. அங்கே மோடி வந்து என்ன பேசினாருன்னு ஊடகங்களில் வந்திருக்குது. இப்போ ஜூனியர் விகடனில் வந்ததே நான் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது இஸ்லாமியர்களுக்கே சொத்தின் முன்னுரிமை அப்படின்னு சொன்னாங்க. ஒன்று மன்மோகன் சிங் சொன்னதாக சொல்கிறார்.
மன்மோகன் சிங் சொன்னதா சொல்றாரு.
ஒன்று. ரெண்டாவது, இந்தியாவுக்குள் ஊடுருவிய அதிக குழந்தையில் பெற்றுக்கொண்டவருக்கு சொத்துக்களை வழங்குவோம் என்கிறார்கள். இப்போ இந்தியாவில் ஊடுருவர் யார்? ஒன்று.
அதிக குழந்தைகள் பெற்றுக்கொண்டவர்கள் யார் அப்படின்றது ரெண்டாவது விஷயம். நீங்கள் கடினமாக உழைத்து சேர்த்த சொத்தை அவர்களுக்கு கொடுக்க ஒப்புக்கொள்ளப் போகிறீர்களா அப்படின்னு தான் சொல்கிறார். இப்போ இந்தியாவுக்குள் ஊடுருவிய அப்படின்னா யாரை சொல்கிறார் சார்? இஸ்லாமியர்கள் இந்த நாட்டின் பூர்வீக குடிகள், இங்கேயே தான் பல்லாயிரம் வருஷமாக அவங்க வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஒன்று, அதிக குழந்தை பெற்றுக்கொண்டவர்கள் அப்படின்னா இஸ்லாமியர்கள் தான் அதிக குழந்தை, அவங்கள தான் குறிப்பிடுறாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அவங்களுக்கு இப்போ அவங்க, அதாவது அவங்கள ஒரு கேட்டகரியாக பிரிக்கிறார். ஊடுருவி அதிக குழந்தை பெற்றுக்கொண்டவர்கள் ஒரு கேட்டகரி, இன்னொரு கேட்டகரி யார்? இந்துக்கள், கூடியிருக்கிறவங்க இந்துக்கள். உங்கள் சொத்தை பிடிங்கி அவங்களுக்கு கொடுக்க போகிறாங்க, நீங்கள் கடினமாக உழைச்சதை அங்கே கொடுக்க போகிறாங்க, இதுக்கு நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இப்படின்றதான் மோடி கேட்குற கேள்வி.
முக்கியமானது.
இந்த கேள்வி ரெண்டு விதமாக இதை வந்து பார்க்கலாம். ஒன்று லீகலாக, ரெண்டாவது பொலிட்டிக்கலாக.
ஓகே.
இப்போ லீகலாக அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 153, அதில் வந்து promoting enmity between different groups on grounds of religion, race, place of birth அப்படின்றத பொறுத்து அது வந்து இரு பிரிவினரிடையே மதத்தின் அடிப்படையிலோ இனத்தின் அடிப்படையிலோ பிறப்பிடத்தின் அடிப்படையிலோ வந்து பகைமையை தூண்டினால் அது வந்து குற்றம் அப்படின்றதா இந்த 153A வந்து சொல்கிறது. இது வந்து 3 வருஷ தண்டனைக்குரிய குற்றம். அது வழிபாட்டு இடத்துல பண்ணால் அது வந்து 5 வருஷம் தண்டனைக்குரிய குற்றம். அதே போல் 505. இப்போ நேரடியாக மோடி அவர்கள் இரு பிரிவினருக்கிடையே வெறுப்பை பகைமையை தூண்டுறாரா இல்லையா? முதல்ல ஒரு பொய்யை சொல்கிறாரு, அவங்க வந்து ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு. இன்னொன்று முஸ்லீம்னு அடையாளம் காட்டுறாரு. உங்கள் சொத்தை எடுத்துன்னு அங்கே கூடியிருக்க இந்துக்கள்கிட்ட உங்கள் சொத்தை அவங்களுக்கு காங்கிரஸ் எடுத்து கொடுக்க போகுது அப்படின்னா இரு பிரிவினரிடையே இந்துக்களிடம் முஸ்லீம்களிடம் நேரடியாக பிரிவினையை, வெறுப்பை, வன்முறையை மோடி வந்து நேரடியாக தூண்டுறாரு. இது இந்திய தண்டனை சட்டம் 153A கீழ் நேரடியான குற்றம் ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து எலெக்ஷன் கமிஷன் விதிமுறைகள் இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணைய விதிமுறைகள் வந்து என்ன சொல்றதுன்னா, எந்த கட்சியும் அல்லது வேட்பாளர் ஏற்கனவே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை வேறுபாடுகளை கூர்மைப்படுத்தக்கூடாது ஒன்று. அதே போல் வந்து பல பிரிவினருக்கிடையே வந்து வேறுபாட்டை cause tension between different caste and communities, religious or linguistic, மொழி அடிப்படையிலோ சாதி அடிப்படையிலோ மத அடிப்படையிலோ வந்து பிரிவினையை தூண்டும் விதத்தில் வந்து எந்த பார்ட்டியோ கேண்டிடேட்டோ பேசக்கூடாதுன்னு சொல்லி தேர்தல் கமிஷனோட முதல் வரைமுறையே அதான்.
அதையும் நேரடியாக மோடி வந்து மீறி இருக்காரு. இன்னைக்கு பல கட்சிகள் தனிநபர்கள் வந்து தேர்தல் கமிஷன் புகார் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் தேர்தல் கமிஷன் அது குப்பை காகிதம் போல் தூக்கி வந்து போட்டிருக்கிறாங்க.
இல்ல அவங்க நான் கருத்து சொல்லவே மாட்டேன்னு சொல்லியிருக்காங்களே, இப்ப கருத்து சொல்லவே மாட்டோம்.
அதுக்கு நான் தேர்தல் கமிஷனுக்கு ரெண்டாவது வாரேன். மூணாவது தேர்தல் கமிஷன் மறுத்துருக்குறாங்கல்ல, ஆனால் அவங்க மறுக்க முடியுமான்றதுக்கு தான் நான் சொல்கிறேன் லீகலாக என்னென்ன இருக்குதுன்னு. மூணாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், representation of people act 1951, அதில் வந்து section 123 sub clause 3 representation of people act 1951, கேண்டிடேட்டோ அல்லது ஏஜென்ட்டோ அல்லது எந்த அவங்களுக்கு ஆதரவான எந்த நபரோ மதத்தின் அடிப்படையிலோ சாதியின் அடிப்படையிலோ இனத்தின் அடிப்படையிலோ மொழியின் அடிப்படையிலோ ஓட்டு கேட்கறது வந்து தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து 153 சப் கிளாஸ் 3 வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மோடி நேரடியாக மதத்தின் அடிப்படையில் ஓட்டு கேட்கிறார், மதத்தின் அடிப்படையில் பிரிவினையை தூண்டுறாரு. இப்போ ஐபிசியில் குற்றம், தேர்தல் விதிமுறையில் மீறல் குற்றம், அதே போல் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் அதுலேயும் வந்து குற்றம். இதுக்காக அவரை வந்து டீபார் பண்ண முடியும். எலெக்ஷனில் நிற்காமையே எலெக்ஷன் கமிஷன் வந்து அவரை டீபார் பண்ண முடியும். ஏற்கனவே 1980 மகாராஷ்டிராவில் பால் தாக்கரே, சிவசேனா கட்சி தலைவர் பால் தாக்கரே வந்து வெறுப்பு பேச்சு பேசியதற்காக 6 வருடம் அவரை எலெக்ஷனில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி டீபார் பண்ணாங்க. போன எலெக்ஷனில் கூட வந்து யோகி ஆதித்யநாத் வந்து 72 மணி நேரம் நீ வந்து எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு தடுத்தாங்க, மாயாவதியை தடுத்தாங்க. வெறுப்பு பேச்சு பேசினா பல பேர் எலெக்ஷன் கமிஷன் வந்து தடுத்துருக்குறாங்க, நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இப்போ மோடிக்கு மட்டும் என்ன சிறப்பு தகுதி?
பிரதமருக்கு பொருந்துமா அது?
பிரதமர் வேட்பாளர் தானே. இன்னைக்கு பிரதமர் கிடையாது அவர். முதல்ல இன்னைக்கு பிரதமர் கிடையாது. தேர்தலுக்குன்னு வர்றபோது அவர் பிரதமராக அங்கே வரல, ஒரு கட்சி தலைவராக அங்கே வராரு, ஒரு வேட்பாளராக அங்கே இருக்கிறாரு, அவ்வளோதான். இப்போ ஒரு கட்சி தலைவர் இப்படி பேச முடியுமா அப்படின்றதா இப்போ வந்து விஷயம். கட்சி தலைவர் அப்படி பேச முடியாது. பேசினால் அவர் இன்னொரு இடத்துல வேட்பாளராகவும் இருக்கார், வாரணாசியில் வேட்பாளராக இருக்கார்.
ஆமா ஆமா.
அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். அப்படி செய்வதுதான் தேர்தல் கமிஷன் சட்டப்படி சரியாக நடந்திருக்கு அப்படின்றத வந்து அப்படி செஞ்சால் தான் தேர்தல் கமிஷனை வந்து நம்ப முடியும். இன்னைக்கு PTR கூட அதை வந்து போட்டிருக்காரு. ஆனால் அப்படி நடக்குமான்னு தெரில. PTR போட்டிருக்காரு, ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு போட்டார்.
இரங்கல்ன்ற அளவுக்கு அவருக்கு விமர்சனம் பண்ணிருக்காரு. அது அந்த அளவுக்கு கடுமையான விமர்சனம் இல்லையா?
ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுட்டாங்க. தேர்தல் கமிஷனை தேர்தல் இதை விட கடுமையாக விமர்சனம் யாராலும் பண்ண முடியுமா சொல்லுங்கள்?
இல்ல, அது கடுமையான விமர்சனம் இல்லையான்றேன். அதானே.
அப்போ வந்து தேர்தல் கமிஷன் வந்து செத்து சவக்குள்ள இருக்கு அப்படின்றத வந்து சொல்லிட்டார் அவர். ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சிட்டார். இதுக்கு மேலே நீ பொறுமையாக இருந்தீங்கன்னா நீ தேர்தல் கமிஷன் ஒன்று இல்லை அப்படின்றதா வந்து PTR வந்து சொல்கிறது. இது மட்டும் கிடையாதுங்க, மோடி வந்து வேற என்னென்ன பேசியிருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடி பேசுனதை சொல்கிறேன். இதே தேர்தல் பிரச்சாரத்தில் ராமர் கோயிலை வந்து கட்டணும், இதற்கு இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் வரவில்லை, இதை நீங்கள் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பேசினார்.
அப்படின்னு சொன்னாரு.
ஒன்று. ரெண்டாவது, லாலு பிரசாத் யாதவ் வீட்டில் வந்து ராகுல் காந்தி முன்னாடி ஒரு தடவை வந்து நான்வெஜ் சமைக்கிற ஒரு வீடியோ இருக்குது.
ஆமா
அதை வந்து எடுத்து வந்து போட்டு ஜம்மு காஷ்மீரில் பேசுகிற போது அது சொல்கிறார், எலெக்ஷன் பிரச்சாரத்தில் மோடி சொல்கிறாரு, இந்துக்களின் புனிதமான மாதத்தில் இறைச்சி சமைத்து இந்துக்களின் உணர்வை புண்படுத்தினார்கள். யாரு? ராகுலும் லாலு பிரசாத் யாதவும். அவர்களுக்கு அவங்க ஓட்டு அப்படின்னு வந்து கேட்டார். இது மத அடிப்படையில் நேரடியாக வந்து பேசுறது. மூணாவதாக வந்து காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை வந்துச்சு. தேர்தல் அறிக்கை வந்து முஸ்லீம் லீக் அறிக்கையை போல இருக்கு அப்படின்னு சொன்னார். என்ன அர்த்தம்?
ஆமா
எவ்வளோ கீழ்த்தரமான ஒரு வார்த்தை. எந்த பிரதமராவது இப்படி பேசுவாங்களா? நாலாவது வந்து மைசூரில் வந்து மைசூர் தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸும் அதன் கூட்டணி கட்சிகளும் இந்து மதத்தின் வலிமையை ஒழித்து கட்ட முயற்சி பண்ணுறாங்க, அவர்களை அப்படி நான் செய்ய விட மாட்டேன் அப்படின்னு ஒரு மதம் சார்ந்து வந்து பேசினார். இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. அந்த அரசியல் சட்டத்தின் மீது உறுதிமொழி எடுத்துக்கொண்டவர் மோடி. அப்போ அவர் பிரதமராகவும் அதை பேசக்கூடாது, வேட்பாளராகவும் அதை பேசக்கூடாது. ஆனால் நேரடியாக அப்படி பேசுகிறாரு. இந்த செத்து போன தேர்தல் ஆணையம் வந்து அமைதியாக கிடக்குது. ஏன்னா இவர்களை வந்து நியமித்ததே மோடி. தேர்தல் ஆணையர்கள் 3 பேரையும் வந்து செலக்ட் பண்ணி நியமித்ததே மோடி. இப்போ எஜமான விசுவாசம் அப்படின்ற முறையில் தேர்தல் ஆணையம் செயல்படுறது, அது இவ்வளவு பேசின பிறகு செயல்படுறது வந்து அதிர்ச்சியாக வந்து இருக்குது. இதே இது ஏதாவது ஒரு இஸ்லாமிய அமைப்புகளோ கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் இது போல் வந்து பேசியிருந்தாங்கன்னா இந்நேரம் என்ன ஆயிருக்குன்னு சொல்லுங்கள். எலெக்ஷன் கமிஷன் உடனே வந்து நடவடிக்கை எடுத்திருக்கோம், போலீஸ் உடனே எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், மீடியாவெல்லாம் உடனே பாஞ்சிருக்கோம், வட இந்திய ஆங்கில ஊடகங்கள் ஹிந்தி ஊடகங்கள்லாம் அதவே பெரிய செய்தியாக வந்து ஆக்கியிருப்பாங்க. ஆனால் மோடி பேசுகிறாரு, ஆதித்யநாத் பேசுகிறாரு, அமித்ஷா பேசுகிறாரு, பிஜேபி டீம் எல்லாம் களமிறங்கி வந்து பேசுகிறாங்க. ஒரு இடத்துல கூட ஒரு வழக்கு கிடையாது, ஒரு எலெக்ஷன் கமிஷன் கண்டிக்க கூட கிடையாது. ஓப்பனாக இப்படி போய் எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு கூட அந்த கம்ப்ளைண்ட் வந்து நான் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் எலெக்ஷன் கமிஷன் ஒன்று எதுக்கு?
அப்படின்றாங்க.
அது பிஜேபி ஆணையம்னு வச்சுட்டு போக வேண்டியதானே. எப்படி நீங்கள் இவிஎம் மிஷினில் உங்கள் ஆளை போட்டு வச்சுருக்கிறீங்களோ அதே போல் எலெக்ஷன் கமிஷனில் உங்கள் ஆளை போட்டு வச்சுருக்கீங்க. அப்போ அதுவும் உங்கள் ஆணையம் தான். முழுக்க முழுக்க வந்து பிஜேபியோட ஆணையமாக வந்து மாறிடுச்சு. இது மிக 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 ஆபத்தான போக்கு. இப்போ கடைசியாக சுப்ரீம் கோர்ட்டு தான் அதை கேட்கணுன்ற முறையில் சுப்ரீம் கோர்ட்டு அதை கண்டுக்கிறாம வந்து இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் சுயமோட்டாவாக நீதிமன்றம் எடுக்கணும். எத்தனையோ வழக்குகளை வந்து அவங்க தன்னிச்சையாக வந்து எடுக்கிறாங்க.
நிச்சயமா.
ஆனால் இது போல் வழக்குகளை எடுத்து இதை கேள்வி எழுப்புறது மூலம்தான் வந்து நிச்சயமாக வந்து மோடி போன்ற நபர்களுக்கு ஒரு அச்சம் வரும். இப்போ நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் இந்த அரசியல்வாதிகளோட ஊழல் வழக்கெல்லாம் நான் சொந்தமாக எடுக்கிறேன் அப்படின்னு எடுக்கிறாரு. இப்போ இவங்க வந்து இப்போ இந்த வழக்கு எடுக்க வேண்டியதானே, இந்த வழக்கு எடுக்கலாம், எந்த நீதிபதியும் வந்து எடுக்கலாம், எடுத்து தலைமை நீதிபதி கூட அனுப்பலாம். அனுப்பி வந்து இதை விசாரிக்கணும். ஏன்னா நாட்டை மத ரீதியாக பிளவுபடுத்துறது வந்து அரசியல் சட்டத்தின் அடிப்படை கோட்பாட்டுக்கு எதிரானது என்ற அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து இதை எடுக்கணும். இது வந்து நாளைக்கு ஒரு பெரிய வன்முறைக்கு கலவரத்துக்கு போகிற அளவுக்கு இந்த பிரச்சனையாக வந்து இவங்க மாற்றிருக்கிறாங்க. இதை அப்பட்டமாக தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்குறதுன்றது கொஞ்சம் கூட வந்து ஏற்றுக்கிற முடியாதது. சொல்ல மோடி பேசின அந்த பேச்சு வந்து மன்மோகன் சிங் 2006-7 பேசினதை வந்து சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நாட்டின் வளங்கள் எல்லாமே பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மலைவாழ் மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு.
ஓ, அப்படி சொல்றாரு. ஓ.
அதில் குறிப்பாக முஸ்லீம்கள் வந்து சமூக ரீதியாக பின்தங்கி இருக்கிறாங்க, கல்வியில் பின்தங்கி இருக்காங்க, அவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்கிறத இந்த மோடி எப்படி அடிச்சு விடுறாரு பாருங்க.
ம். ஆஹா.
அந்த சென்ஸில் தான் அவர் பேசுகிறாரு. இந்த நாட்டின் வளங்கள் வந்து பணக்காரர்களுக்கு மட்டும் போகுது, இவங்க எல்லாருக்கும் போகணும் அப்படின்னு சொன்னதை இப்படி வந்து திரிச்சு பேசுகிறாங்க. ஒன்று காங்கிரஸ் பேச திரிக்கிறது ஒன்று, நேரடியாக வன்முறை மத வெறுப்பு தூண்டுறது ஒன்று, எல்லாம் சேர்ந்து வந்து மோடியை வந்து இந்த தேர்தலில் நிற்க விடாமல் டீபார் பண்ணுறதுக்கான எல்லா சட்ட ரீதியான முகாந்திரங்களும் இருக்குது. ஆனால் தேர்தல் ஆணையம் அதை வந்து செய்யாது. மக்களே களத்தில் இறங்கி இல்லை நீதிமன்றம் வந்து களத்தில் இறங்கினா தான் இது ஏதாவது ஒன்று நடக்கும். இல்லைன்னா இது இன்னும், ஏன்னா அவங்களுக்கு தோல்வி பயம் வந்து கடுமையாக வந்து போச்சுது. எங்கேயுமே அவங்க வந்து இப்போ தமிழ்நாடு தேர்தலில் வந்து இப்போ அண்ணாமலை வந்து தோற்று போகணும்னு தெரியும், அவர் ஒரு காரணத்தை 1 லட்சம் ஓட்டை காணான்றார். தமிழிசை அவர்கள் தோற்று போகணும்னு தெரியும், அவங்க ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. இன்னைக்கு ஏசி சண்முகம் வந்து பிஜேபி வேட்பாளர், அவர் தோற்று போகணும்னு தெரியும், அவர் ஒரு காரணத்தை சொல்லி மறுவாக்குப்பதிவு நடத்தணும், ஆமாம் மறுவாக்குப்பதிவு வந்து நடத்தணும் அப்படின்றாங்க.
இவங்களாம் தேர்தல் ஆணையத்துல தேர்தல் ஆணையத்துல புகார் சொல்றாங்க.
இப்போ நார்த் இந்தியா முழுக்க பிஜேபிக்கு எதிரான அலை, குறிப்பாக ராஜபுத்திர சமூகத்தை சேர்ந்தவர்கள், ராஜபுத்திர சமூகத்தை சேர்ந்தவர்கள் எங்கேயுமே பிஜேபி நுழைய விட மாட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து 2.5லேருந்து 3 கோடி மக்கள் வந்து இருக்கிறாங்க. வட மாநிலங்களில் பரவலாக இருக்கிறாங்க, செல்வாக்குள்ள ஒரு சாதியை சேர்ந்தவர்கள். அவங்க பிஜேபியை தோக்கடிக்கிறதுக்கு முடிவு பண்ணி அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. இதெல்லாம் பிஜேபி மிகப்பெரிய குடைச்சலாக வந்து மாறி இருக்கு. அப்போ வந்து வேற வழி இல்லை, முஸ்லீம் வெறுப்பு ஒரு மத கலவர நோக்கில் வந்து உருவாக்குனா தான் இது அடுத்த உறுதியாக ஜெயிக்க முடியும் என்ற முறையில் வந்து அவங்க பேசுகிறாங்க. வளர்ச்சி, வேலை வாய்ப்பு இதெல்லாம் பேசுறதுக்கான எதுவுமே போச்சு, எல்லாமே காலி, எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்றதான் வந்து அவங்க பிஜேபியோட நிலைமை. ஏன்னா எல்லாத்துலேயும் 10 வருஷத்தில் பிஜேபி மக்களை கீழே கொண்டு போய் விட்டாங்க. எலெக்ஷனில் வந்து மக்கள்கிட்ட வந்து வடநாடு இந்தியா முழுக்க கருத்து கணிப்பு கேட்குற போது பெரிய பிரச்சனை எதுன்னு கேட்டால் வேலை வாய்ப்பு கிடையாது, விலைவாசி உயர்வு, ரெண்டு பிரச்சனை தான் சொல்கிறாங்க. இப்போ மக்கள் பிரச்சனையை நேரடியாக பேசாமல் அதை பூரா பின்னுக்கு தள்ளி கிளியராக ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து உருவாக்கி பிஜேபி வேறு லைனில் வந்து இப்போ நம்மளே தானே பேசுகிறோம்.
ஆமா,
இப்போ வந்து இவங்க பேச்சு பின்னாடி நம்ம வந்து பேசக்கூடிய ஒரு நிலைமை வந்து உருவாயிடுச்சு. அப்போ உண்மையாக எலெக்ஷனில் எது விவாதிக்கப்பட வேண்டும்னா மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்றது விவாதிக்கப்படணும், விலைவாசி உயர்வு வந்து விவாதிக்கப்படணும், பட்டினி குறியீட்டில் இந்தியா கீழே இருக்குது, இந்தியா கடன் கூடினது, பொருளாதாரம் தேக்கமடைஞ்சிருக்குது, இது எல்லாம் விவாதத்துக்கு வந்திருக்கணும். இந்த 10 வருஷம் நீ என்ன செஞ்ச அப்படின்றது விவாதத்துக்கு வந்திருக்கணும். அப்படி இல்லாமல் வேறு திசையில் வந்து பிஜேபி வந்து நகர்த்துது. அது பின்னாடி நம்ம போகக்கூடாது, திரும்ப இதுக்குள்ளே தான் வந்து நம்ம நிற்கணும், கேட்கணும் ஒன்று. ஆனால் இதெல்லாம் இப்படி இருக்கிறதுனால கள நிலவரம் பிஜேபிக்கு நல்லா வந்து தெரியுது. 240 அப்படின்னு 30ன்னு சொன்னாங்க, 220ன்னு சொன்னாங்க, இப்போ 200 கீழே 150 அப்படின்ற நிலைமை வந்து போகுது. அப்படி போகிற போது அவங்களுக்கு உச்சபட்ச பயம் வந்து தான் இப்போ பிரச்சனையை வந்து திசை திருப்புறாங்க. இன்னும் அவர்கள் கலவரம் செய்வது கூட எல்லா வாய்ப்பும் வந்து இருக்குது. அப்போ நீதிமன்றம் மக்களும் தான் அதை வந்து களத்தில் இறங்கி வந்து தடுக்கணும்.
உச்சநீதிமன்றம் தலையிட வாய்ப்பு இருக்கா?
உச்சநீதிமன்றம் தலையிடணும். உச்சநீதிமன்றத்துக்கு முதுகெலும்பு இருந்தால் உச்சநீதிமன்றம் இதில் தலையிடணும். இப்போ தலையிடலைன்னா சுப்ரீம் கோர்ட் இருக்கிறதுல அர்த்தம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனையிலும் இவங்க இப்படி தான் பண்ணுறாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் வழக்கு, நயினார் நாகேந்திரன் 4 கோடி ரூபா பணம் அவங்க ஆட்கள் தான் கொண்டு வந்தாங்கன்னு ஆதாரப்பூர்வமாக பிடிபட்டு எஃப்ஐஆர் ஆயிடுச்சு. மற்றதுக்கெல்லாம் வந்து விவசாயி மேலே இடி ரைடு விட்ட ஆட்கள், நீ இதில் இடி என்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொல்லி ஹைகோர்ட்டு கேட்டால் அதில் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு இடி வந்து திமுறா வந்து கோர்ட்டில் வந்து பதில் சொல்கிறான்.
ஆனா இடி இன்னைக்கு மறுத்திருக்காங்க.
இப்போ பிஜேபிக்கார மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது, தெரிஞ்சதை பாரு அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறான். இப்போ கோர்ட்டில் இந்த நிலைமையை அவங்க திமுறா வந்து அவங்க வந்து பேசுகிற போது இறுதியாக இவர்களுக்கு முடிவு கட்ட வேண்டியவர்கள் மக்கள் தான். மக்கள் களத்தில் இறங்கி இப்போ வட மாநிலங்களில் ராஜபுத்திரர்கள் களத்தில் இறங்கியிருக்க மாதிரி எல்லா மக்களும் களத்தில் இறங்கி ஒரே குரலாக வந்து இந்த டீம் அடித்து விரட்டினா தான், இப்படி பேசுனா அடுத்து வந்து பிரச்சனையாக மக்கள் போராடுவாங்க அப்படின்னு ஒரு நிலை வந்தால் மட்டும்தான் இந்த பேச்சுக்கு வந்து முடிவாகுமே ஒழிய, அப்படி இல்லை அவர் பேசுகிறத கைதட்டி எல்லாம் போனாங்க, பொது சமூகத்தில் பெரிய எதிர்வினை இல்லை அப்படின்னா இஷ்டத்துக்கு அவங்க வந்து பண்ணுறது அதை நோக்கி தான் போவோம். அதனால் மக்கள் கையில் தான் இருக்குது. மோடி மீது இந்நேரம் இந்தியா முழுவதும் வந்து வழக்குகள் பதியப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் எங்கேயுமே யாரும் புகார் கொடுத்து பண்ண மாதிரி தெரில. அதை செய்யணும் கண்டிப்பாக. உதயநிதி மீது இங்கே சனாதனத்துக்கு எதிராக அவர் பேசுனதுக்கு நாடு முழுவதும் போட்டாங்க. ஆனால் மோடி மீது வர்ற போதும் திமுக வழக்கறிஞர் கூட அதை ஏன் வந்து செய்யலை அப்படின்றது தெரியலை. கண்டிப்பாக வந்து நானும் ஏற்கனவே வந்து தேர்தல் பத்திர விவகாரத்தில் மோடிக்கு எதிராக புகார் கொடுத்தேன். இதற்கும் நான் வந்து புகார் வந்து அனுப்புவேன். நிச்சயமாக நான் புகார் அனுப்பி உரிய நடவடிக்கை சட்ட ரீதியான வேலையை வந்து செய்வேன். குறிப்பாக உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் அவர்கள் இந்த பிரச்சனை எல்லாரும் அவரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. இப்போ ஒரு அரசியல் சட்ட நிறுவனம் தேர்தல் ஆணையம் நேர்மையாக தேர்தல் நடத்த வேண்டிய ஒரு அமைப்பு. அதில் வந்து ஒரு கட்சிக்கு சாதகமாக செயல்பட்டால் யாராவது தங்களிடம் வந்து வழக்கு கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டியதில்லை. நேரடியாக உச்ச நீதிமன்றம் சொந்த முறையில் அந்த வழக்கை வந்து சுயமோட்டாவாக எடுத்து விசாரிக்கலாம். அப்படி விசாரித்தா தான் இந்த நாட்டில் குறைஞ்சபட்ச ஜனநாயகம் இருக்குன்னு நம்பப்படும். தேர்தல் பத்திர விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் மீது இந்த நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கு முன்னாடியெல்லாம் அயோத்தி, காஷ்மீர்லாம் நம்பிக்கை இழந்து போயிட்டாங்க, கோர்ட்டு எல்லாம் மோசம் அப்படின்னு. குறைந்தபட்ச ஒரு நம்பிக்கையை அந்த தீர்ப்பு வந்து கொண்டு வந்துச்சு. இப்போ இப்படி பேசியிருக்கிற அப்பட்டமாக மோடி பேசுனது வந்து குற்றம். இந்த சூழ்நிலையில் எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கலைன்னா உச்சநீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சாங்கன்னா அப்போதான் இந்த நாட்டின் அரசியல் சட்டம் குறைந்த அளவுக்கு வந்து காப்பாற்றப்படும். ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்.
ஒருவேளை முறையை எடுத்தா அந்த வேட்பாளர் பற்றி
முறையாக எடுத்தால் எலெக்ஷன் கமிஷன் உடனே நடவடிக்கை எடு அப்படின்னு சொல்லலாம். போலீஸ் வந்து எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே வந்து செய்ய முடியும். எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணி நடவடிக்கை எடுக்கணும்.
தகுதி நீக்கம் செய்யப்பட வாய்ப்பு இருக்குன்ற.
எலெக்ஷன் கமிஷன் நினச்சா இப்போ பண்ணலாமே. இவர் தொடர்ந்து இந்த ஒரு பேச்சு மட்டும் கிடையாது, ஏற்கனவே 5 தடவை இப்படி வந்து பேசியிருக்கிறாரு, 6வது முறை அப்படி பேசுகிறார். அப்படின்ற போது தொடர்ந்து மதவெறியை தூண்டும் முறையில் ஒரு வேட்பாளர் பேசினா அவரை தகுதி நீக்கம் செய்வதற்கான எல்லா முகாந்திரமும் எல்லா லீகலான அதிகாரம், சட்ட ரீதியான அதிகாரம் வந்து தேர்தல் கமிஷனுக்கு இருக்குது. அதை உச்சநீதிமன்றம் கேட்குற போது வேற வழி இல்லைன்னா அவங்க பண்ணித்தான் ஆகணும். ஆனால் உச்சநீதிமன்றம் நெருக்காமல் டைரக்ஷன் கொடுக்காம தேர்தல் ஆணையம் வந்து அது உறுதியாக செய்யாது. தலைமை நீதி சந்திரசூட் அவர்கள் இதை வந்து செய்யணும். குறைஞ்சபட்ச வழக்கு எடுத்து கேள்வி எழுப்பினாலே நாட்டில் வந்து இது போன்ற விஷயங்கள் குறையும். இல்லைன்னா இந்த ஒரு மாதத்துக்கு இதை விட தீவிரமான பிரச்சாரங்கள் வந்து இருக்கும். அது நாட்டை ரெண்டுபடுத்தும், நாட்டை அழிவு பாதை கொண்டு போகும். அதை தடுப்பதற்காக உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தலையிடணும்.
நன்றி சார்.